Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்குடல் முட்டை பொடி மாஸ் தாங்க பார்க்க போகிறோம். வந்து அதுக்கு வந்து நான் ஆட்டுக்குடல் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கறி மசால் தூள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இரும்பு சட்டியில் எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து மிளகு, உப்பு, மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச ஆட்டுக்குடல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்குடல் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஆட்டுக்குடல் முட்டை பொடி மாஸ் தயாரிச்சு. இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாசனைக்கு நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். சூப்பரான காரசாரமான ஆட்டுக்குடல் முட்டை பொடி மாஸ் தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இந்த டிஷ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆட்டுக்குடலில் குழந்தைங்கள சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.